உங்களிடம் ஒரு கேள்வி.
கேளுங்கள் அமைச்சரே.
நூறில் பத்து எத்தனை முறை கழியும்?
அமைச்சரே, இதுவெல்லாம் ஒரு கேள்வியா? பத்து முறை கழியும் ஐயா.
இல்லையே மன்னா, நூறில் பத்து ஒரு முறைதான் கழியும். ஒரு முறை அதை கழித்தாலே நூறு என்பது தொண்ணூறாகிவிடும். பிறகு எப்படி நூறில் பத்து பத்து முறை கழியும்?
அமைச்சரே, நீங்கள் என்ன புது கணக்கை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்? நூறில் பத்து பத்து முறைதான் ஐயா கழியும், ஒரு முறைதான் கழியும் என்பதெல்லாம் செல்லாது.
யூபிஎஸ்சி பதில்கள் அப்படி சொல்லாதே மன்னா.
என்ன இவர் கேட்டது யூபிஎஸ்சி தேர்வில் வந்த கேள்வியா? உம், அப்படியானால் சரியாகத்தான் இருக்கும். சரி, தெரிந்ததைப் போலவே மெயின்டைன் செய்வோம். இருக்கட்டும் இருக்கட்டும் அமைச்சரே. இருந்தாலும் அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்படியெல்லாம் இருக்காது. நான் சொன்னதுதான் சரியாக இருக்கும்.
ஆ, இவர் அப்படியே கணித மேதை, இவர் சொல்வதுதான் சரியாக இருக்கும்.
என்ன அமைச்சரே, முருங்கைக்காய் போல் இருந்து கொண்டு நீங்கள் என்னையே கிண்டல் செய்கிறீர்களா?
ம், என்ன இதற்கெல்லாம் இப்படி கோபப்படுகிறார்? சரி சரி, பேச்சை மாற்றுவோம். என்ன மன்னா, முருங்கைக்காய் போல் இருந்து கொண்டு என்று சாதாரணமாக சொல்லிவிட்டீர்கள். முருங்கை காய் மட்டுமல்ல, முருங்கை கீரை, முருங்கை பூ என்று முருங்கையில் எவ்வளவு சத்துக்கள் இருக்கின்றன தெரியுமா?
ஆ, அப்படியா அமைச்சரே? சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
மன்னா, வாழைப்பழத்தை விட அதிகமான பொட்டாசியம் சத்தும், முட்டையில் இருப்பதை விட அதிகமான புரதச்சத்தும், பசும்பாலில் இருக்கும் கால்சியம் சத்துக்களை போலவே நான்கு மடங்கு அதிகமான சத்துக்களும், ஆரஞ்சு பழத்தில் இருக்கும் விட்டமின் சி சத்தை விட அதிகமான சத்தும், மற்ற கீரைகளில் இருப்பதை விட அதிகமான இரும்பு சத்துக்களும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்கிறதா மன்னா.
ஓ, அப்படியா அமைச்சரே?
சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி வாரத்திற்கு இரண்டு நாட்களோ மூன்று நாட்களோ இந்த முருங்கையை சேர்த்து கொண்டால் சர்க்கரை நோயின் அளவும் குறையும் என்கிறார்கள்.
ஓஹோ,
பொரியலாகவோ சூப் வைத்தோ அடை தோசையில் சேர்த்தோ இந்த முருங்கைக்கீரையை நாம் பயன்படுத்தலாம். முருங்கைக்காயை சாம்பாரிலோ அல்லது தனியாக தக்காளி வெங்காயம் சேர்த்தோ செய்து சாப்பிடலாம். முருங்கை பூவை பொரியல் செய்து சாப்பிடலாம்.
ம்,
அடுத்து மன்னா, இந்த முருங்கை பெண்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த முருங்கை சத்துக்கள் சாதாரண பெண்களை விட தாய்மை அடைந்த பெண்களுக்கு, அதாவது கர்ப்பிணி பெண்களுக்கும் பிரசவம் முடிந்து பாலூட்டும் பெண்களுக்கும் மிகவும் முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு இந்த முருங்கையில் இருக்கும் சத்துக்கள் கூடுதல் வலு சேர்க்குமாம்.
சரி அமைச்சரே, இந்த முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு செல்லுவான் என்று ஒரு பழமொழியை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன் அப்படி சொன்னார்கள்?
ஓ, அதுவாமண்ணா, முருங்கையை ஒரு வீட்டில் நட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வீட்டில் அதிகமான முருங்கை தொடர்பான உணவுகள் தான் சமைக்கப்பட்டிருக்கும். அதை சாப்பிட்டவன் மிகவும் திடகாத்திரமாக வலுவானவனாக இருப்பான். அவனுக்கு வயதானவுடன் கையில் எந்த ஒரு ஊன்றுகோலும் தேவைப்படாது. அதனால் தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு செல்வான் என்ற ஒரு பழமொழி உருவாகி இருக்கிறது மன்னா.
ஆஹா, பலே பலே, நல்லது நல்லது அமைச்சரே. முருங்கையை போல் இருந்து கொண்டு வெறுங்கையோடு வராமல் முருங்கையை பற்றி நல்ல நல்ல தகவல்களை தர்பாருக்கு கொண்டு வந்தீர்கள். சிறப்பு, மிக சிறப்பு.
சரிமண்ணா, நானாவது முருங்கையை போல் இருந்தாலும் மூன்று நிமிடத்திற்கு தகவல்களை கொண்டு வந்து மூச்சு விடாமல் சொல்லி முடித்திருக்கிறேன். நீங்கள் பூசணிக்காயை போல் இருந்து கொண்டு புதிதாக எதையாவது சொல்கிறீர்களா?
என்ன?
நம் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் நேயர்கள் இதுவரை கேட்டது பட்டு போன்ற மென்மை எஸ்கேசி பனியன்கள் ஜட்டிகள் டிராயர்களின் தக்குமுக்கு தர்பார். வழங்கியோர் பட்டு போன்ற மென்மை எஸ்கேசி பனியன்கள் ஜட்டிகள் டிராயர்கள்.
தர்பாரின் மன்னராக சேலம் கூனூர் ராதா கோபாலகிருஷ்ணன், மந்திரியாக கஜேந்திரன்.